கும்பராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, புளிமிசைக்கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். சனி வக்ர பலன் கும்பம் 2025 நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 29ஆம் நாள் ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் வக்ரகதியில சஞ்சரிக்க போகிறார் மீன ராசியிலிருந்து. அதாவது கடந்த பங்குனி மாதம் 15ஆம் தேதி மார்ச் 29ஆம் தேதி உங்க ராசியை விட்டு சனி பகவான் 2ஆம் இடம் உங்களுக்கு பாத சனியா போனார். மீன ராசியில இப்ப சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கார். இந்த மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலத்துல பாத்தீங்கன்னா சனி வக்கரகதியில சஞ்சரிக்க போகிறார். இந்த ஆனி மாசம் 29ல இருந்து கார்த்திகை மாசம் 12ஆம் தேதி வரை, ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரை இந்த காலகட்டங்கள்ல உங்க ராசிக்கு உங்க ராசிநாதன் 2ஆம் இடத்துல பாதசனியா வக்கரகதியில சஞ்சரிக்க போகிறார். இதனால கும்பராசிக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, நடக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, தீய பலன்கள் என்ன, செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது சூரியன், சந்திரன், ராகு, கேது இந்த 4 கிரகத்தை தவிர பாக்கி இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்கரகதியில சஞ்சரிக்கும். அதாவது சூரியனுடைய கதிர்வீச்சிலிருந்து விடுபட்டு சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் வக்கர காலம். உச்ச வக்கரம் நீச்ச பலனை செய்யும், நீச்ச வக்கரம் உச்ச பலனை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த உச்ச நீச்சமே சனி ஒரு கிரகத்துடைய காரகத்துவத்தை அடிப்படையாக கொண்டதுதான். இப்போ ஒருத்தருக்கு வந்து கிரகங்கள் பலன் தரணும், தசாபுத்திலையா இருந்தாலும் சரி, கோச்சாரத்திலையா இருந்தாலும் தசாபுத்தியா இருந்தாலும் இந்த பலன் தரும் பொழுது நமக்கு கிரகம் தன்னுடைய காரகத்துவ அடிப்படையிலையும் பலனை செய்யும், ஆதிபத்திய அடிப்படையிலையும் செய்யும். எந்த கிரகம் எந்த வீட்டுக்கு அதிபதி எந்த வீட்டில் இருக்கார் இதை அனுசரிச்சும் பலன் செய்யும். அப்ப ரெண்டு பலனும் நடக்கும். ஆனா வக்கர காலங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த ஆதிபத்திய பலன்கள் விசேஷமா நடக்கும், காரகத்துவ பலன்கள் நடக்காது, பெரும்பாலும் நடக்காது. காரகத்துவ பலன்களை குறைத்தும் ஆதிபத்திய பலன்களை அதிகமாக செய்யக்கூடிய காலம்தான் இந்த வக்கர காலம். அதனாலதான் பார்த்தீங்கன்னா சுபகிரகம் வக்கரமான நன்மை இல்லை, பாபகிரகம் வக்கரமான நன்மையான பலன்களை செய்யும். ஏன் அப்படின்னா பாபத் கிரகம் அப்படிங்கிறது சனி பகவான். இவருடைய காரகத்துவம் பார்த்தீங்கன்னா தடை, தாமதம், இழுபறி, தன்னிலை தாழ்தல், வறுமை, அதே போல பார்த்தீங்கன்னா நோய் எதிரி, வம்பு வழக்கு, கடன், இந்த ஏமாந்து போறது, இந்த மாதிரி உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரியான காரகத்துவம் வந்து சனியுடைய காரகத்துவம். அப்ப இந்த காரகத்துவங்கள் இந்த வக்கர காலங்கள்ல நடைபெறாது. எந்த வீட்டுக்கு அதிபதி எந்த வீட்டுல இருக்கார் அந்த பலன்கள் மட்டும் நடைபெறும். அப்ப பாவகிரகம் வக்கரமாகிறது, அதிலும் குறிப்பா சனி வக்கரமாகிறது நன்மையான பலன்களையே செய்யும் அப்படிங்கிற அடிப்படையில கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் சனி உங்க ராசிக்கும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான். சனி பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். 2ஆம் இடத்துல இருக்கிறது எப்படின்னா 12ஆம் இடத்துல விரய சனி, ஜென்ம சனி, அடுத்தது பாத சனி 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது இப்ப இந்த ஏழரை சனியில கடைசி பாதம் பாத சனியில இருக்கிறார்கள் கும்பராசிக்காரங்க. இப்ப இந்த ஏழரை சனியில பாத சனியில 2.5 வருஷம், இந்த மார்ச் 29ல இருந்து 2.5 வருஷத்துக்கு பாத சனி தான் சஞ்சரிக்க போகுது. இப்ப ஆனாலும் ஒருத்தருக்கு இருக்கிறதுலயே டஃப்பான காலம் எது அப்படின்னா ஜென்ம சனி காலம் தான். அந்த ஜென்ம சனியை கடந்து வந்தாச்சு. இப்போ பாத சனி தான். இந்த பாத சனிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வக்கரகதியில சஞ்சரிக்க போகிறார் இந்த ஒரு ஆனி மாதம் 29ல இருந்து கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை. அப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை சனி அப்படிங்கிறது கடன், கவலை, துக்கம், வியாதி, வழக்கு, சண்டை, அசிங்கம், அவமானம், வீட்டில் திருடு போகணும், கர்மம் செய்யணும், இந்த மாதிரியான கெடுபலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்தாலும் சேமிக்கக்கூடிய அமைப்பை சேமிக்க முடியாது, செலவுகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் குடும்பத்தை பிரிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அதுவும் ஜென்ம சனியில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்நியர்களோட தலையீட்டால் குடும்பம் பிரியக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செஞ்சிருக்கும் இந்த ஜென்ம சனி. ஆனால் இப்போ பாத சனியில் பார்த்தீங்கன்னா இப்போ வக்கர காலங்களில் வக்கரத்தில் நன்மையான பலன்கள் நடக்கும். ஏன் அப்படின்னா ஏழரை சனியோட பாதிப்பு இருக்காது. 12ஆம் இடத்து அதிபதி 2ல இருந்தால் என்ன பலன், ராசி அதிபதி 2ல இருந்தால் என்ன பலன், இதுதான் நடக்கும். அப்போ 12ஆம் இடத்து அதிபதி 2ல இருக்காரு அப்படின்னா 2ஆம் இடங்கிறது என்ன, வாக்கு தானம், குடும்பம், வருமான ஸ்தானம். 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம். இப்போ குடும்பத்திற்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளை எடுத்து அதனால வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு யோகமான காலம், அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. வெளிநாடு சம்பந்தமான அதாவது வெளிநாடு சம்பந்தமான ஏற்றுமதி இறக்குமதி அந்நியர்களோட தொடர்பு படுத்தி செய்யக்கூடிய எல்லா தொழில்களும் வருமானத்தை தரக்கூடிய அமைப்பு. ஆனாலும் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பும் அதிகமாகவே இருக்கிறது. செலவுகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். குடும்பத்திற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு. இப்ப ராசி அதிபதி 2ல இருக்காருன்னா குடும்பத்திற்கு தேவையான எல்லாமே செஞ்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு. இந்த ஏழரை சனியில கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலையை உருவாக்கும். ஆனால் அந்த வக்ரகாலம்ல கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு. பொருளாதாரம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் சீர்படும். கடன் கொடுத்த இடத்துல திருப்பி வர்றது அல்லது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான நல்ல பலன்கள்லாம் நடக்கக்கூடிய பொருளாதாரம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள், அதனால செலவு வரக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான வருமானம் வரக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் வருமானம் குறைஞ்சவங்களுக்கெல்லாம் சனி வக்கர காலங்களில் வருமானம் செலவு இருந்தாலும் அதே அளவுக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பையும் இந்த பாதசனி, அதாவது பாதசனியில் 2ஆம் இடத்து சனி, பாதசனிங்கிறது ஏழரை நாட்டு சனியில் வந்துடும். அப்போ இந்த 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி நன்மையான பலன்களை செய்யும். இந்த தடை தாமதம் இழுபறிலாம் இருக்க இல்லாமல் எடுத்த காரியங்கள் எல்லாம் உடனடியாக நடக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான நல்ல பலன்களை நடக்கக்கூடிய அமைப்பு. பாத ஏழரை சனியோட பாதிப்பு இந்த ஆனி மாதம் 29ல இருந்து கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி ஜூலை 13ல இருந்து நவம்பர் 28 வரை உள்ள காலங்களில் ஏழரை சனி பாத சனியோட பாதிப்பு இல்லாமல் குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகளும் குடும்பத்திற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பும் பொருளாதார சம்பந்தமான நிலை சீராகக்கூடிய அமைப்பும் கொடுக்கல் வாங்கல் சீராகக்கூடிய அமைப்பும் மான நல்ல பலன்கள் கும்பராசிக்காரர்களுக்கு நடக்கும். அதிலும் ஒரு குரு வேற அஞ்சில் இருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்க ராசியை வேற பார்க்குறாரு. அப்போ இந்த வக்கரகாலங்கிறது உங்களுக்கு ஒரு பொற்காலம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சரியாக பயன்படுத்தும் பொழுது வெற்றியை அடையலாம் கும்பராசிக்காரர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.